வணக்கம். கோரக்க சித்தராசியுடன் சைல்டு பிசியோவிலிருந்து உங்கள் இயல்முறை மருத்துவர் ஐயப்பன். இன்னைக்கு பார்க்க இருப்பது மீடியன் நர்வ் ஸ்ட்ரெச். அதாவது ஆர்ம் பெயின், elbow வில் பெயின் இருக்குது அப்படின்னா அந்த மீடியன் நர்வ் வந்து ஸ்ட்ரெச் பண்ணும்போது மீடியன் நர்வும் கிளைட் ஆகுது அப்படின்னா அந்த பெயின் வந்து ரெடியூஸ் ஆகும். இதை வந்து 10லேருந்து 15 முறை வந்து செய்யுங்க. இது எப்படி செய்கிறது அப்படின்னா, நம்ம கையை வந்து உடம்புலேருந்து பக்கவாட்டில் தள்ளி பிடிங்க. பிடிச்சிட்டு நம்ம கையை வந்து கட்டை விரல் வந்து பின்பக்கமாக திரும்புகிற மாதிரி திருப்பிட்டு பின்பக்கம் நம்மளுடைய கை ஃபுல் கையுமே பின்பக்கம் மூவ் பண்ணுங்க. இப்போ மூவ் பண்ணும்போது ஆர்ம்ஸில் வந்து ஒரு பெயினை வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அப்படி ஃபீல் பண்ணால் அந்த நர்வ் கிளைட் ஆகுறது கரெக்டு. அதே இன்னொரு பொசிஷன் அப்படிங்கிறது தான், இதே கையில் பக்கவாட்டில் ஒரு 90 டிகிரியில் வச்சுங்க. கட்டவரில் வந்து வெளிப்பக்கமும் நல்லா திருப்புங்க. நம்மளுடைய 90 டிகிரியில் இருக்கும்போதே கையை பின்பக்கம் இன்னமும் நல்லா தள்ளுங்க. அப்படி தள்ளும் பொழுது அப்போவும் அந்த ஆர்ம்ஸில் ஒரு பெயின் இருக்கும். இது மாதிரி செய்யும்போது ஆர்ம்ஸ் பெயின் வந்து குறைஞ்சிரும். இதோட பயன்களையும் பலன்களையும் என் கமெண்டில் தெரியும். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஐயப்பனுடன். நன்றி, வணக்கம்.